வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து மஞ்சள் பப்பாளி வந்து அண்ணன் மோகன்ராஜ் அண்ணன் அண்ணன்ட்ட கேட்டிருந்தோம். நமக்கு ஒரு மூணு ப மூணு பழம் அனுப்பி வச்சுருந்தாரு. அதை தான் இன்றைக்கி நம்ம அறிய போகிறோம். நம்ம பழம் நமக்கு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதுக்காக அண்ணன்ட்ட கேட்டோம். அண்ணன் ஒரு மூணு பழம் நமக்கு அனுப்பி வச்சார். அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். இன்றைக்கி அறிஞ்சிரும். கிட்ட காட்டுமா. ஐயோ, என்ன சிவப்பாக இருக்குது, மஞ்சள் எங்க? சாரிங்க, இது மஞ்சள் சிவப்பாட்டுக்கு மஞ்சள் உள்ளே இருக்காட்டுக்கு, அதில் பார்த்துக்குவோம். அதே பார்த்துங்க. ம் ஃபுல்லாக நல்லா நல்லா பப்பாளியை பொறுத்த வரையுங்க நல்லா பழம் திரட்சி ஆகணும். ஓ திரட்சி இது நல்லா பழம் நல்லா பெருசாக இருந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா விதை நல்லா உற்பத்தி பண்ணும். சிவப்பாக இருந்தாலும் சரி, மஞ்சளாக இருந்தாலும் சரி. இல்லை கொஞ்சம் பழம் வந்து இதுவாக இருந்ததுன்னா பப்பாளியை பொறுத்தவரையும் அந்த மே சத்துங்கிறத ரொம்ப எடுத்துக்கும், மண் சத்தை. ஏன்னா பப்பாளி பழம் வச்சுக்கிட்டே இருக்குல்ல, அப்படிங்கும்போது சத்து கரெக்டாக இருந்ததுன்னா அது விதை உற்பத்தி ஆகும். கிட்ட காட்டுமா. சிவப்பு இது இன்னும் கொஞ்சம் பழுத்திருக்கணும். இருந்தாலும் எனக்கு மனசு தாங்கலை, தின்றணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு இன்னைக்கு இருந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். பரவாயில்ல விடுங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம தானே சாப்பிட போகிறோம். கிட்ட காட்டுமா. இந்த நேரத்தில் அண்ணன் மோகன்ராஜ் அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். சிவப்பு நம்மக்கிட்ட இருக்குது. மஞ்சள் கேட்டிருந்தோம், மஞ்சள் இன்னொன்று மூணு பழம் அனுப்பியிருக்காரு, அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் நாட்டு பப்பாளி வாங்கி வாங்கி இல்லைன்னா இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா பப்பாளி பழம் பப்பாளி மரம் வைக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இடம் இல்லை, ஒரு மூணு அடி இருந்தாலே போதும், பப்பாளி மரம் வச்சுக்கலாம். ஆ விதையை பாருங்கள். மஞ்சள் அறுப்போம். மஞ்சள் நாளைக்கு தான் இன்னும் தெரியல, மஞ்சள் ரெண்டு இருக்குது, அதில் எதுன்னு தெரியல, பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. பின்னாடி காட்டுமா. இதான் கலரை பார்த்துங்க, அட்டகாசமாக இருக்குல்ல. பழம்னாலே ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷங்க. அது எந்த பழமாக இருந்தாலும் சரி. ஏன்னா சாப்பிட போகிறோம், நம்மள நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதனால் நன்றி, வணக்கம்.